அனைவருக்கும் வணக்கம். இந்த ட்ரெய்லரும் பாட்டும் பார்க்கும்போது இந்த படம் நிச்சயமாக ஒரு 100% வந்து ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்கும். இது நான் தெலுங்கில் ஏற்கனவே வாட்ச் பண்ணிட்டேன். இன்னொரு ஒரு சுவாரஸ்ய செய்தி என்னென்னா, இந்த படம் வந்து தெலுங்கில் வந்து டிவியில் வந்து ஒளிபரப்பாகும்போது டிஆர்பி ரேட்டிங்கில் அதிகமாக ரிப்பீட் போட்ட ஒரே ஃபிலிம் இந்த ஃபிலிம் தான். இது நிச்சயமாக நம்ம இந்த யூத், இந்த யங் ஏஜ் பிள்ளை இருக்கிற அத்தனை பேருக்கும் இந்த படம் நிச்சயமாக வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிமாக இருக்கும். இதை தயாரித்த தயாரிப்பாளருக்கும் டைரக்டர் சந்திரமௌலி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் இந்த இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த 100% காதல் அப்படிங்கிற டைட்டில் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு படம் எடுத்து டைட்டில் வச்சு கிட்டத்தட்ட சென்சார் பண்ணி வச்சுருக்கேன். திரும்ப அதுக்கப்புறம் நண்பர் வந்து இந்த டைட்டில் வச்சு இந்த படம் எடுத்தாருன்னு தெரிஞ்ச உடனே என்னை பேசினார். சரி, நல்ல படம் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு அந்த டைட்டில் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இன்றைக்கி தான் வந்து அவர் கன்கரன்ஸே கொடுத்துருக்கேன். இந்த நேரத்தில் அந்த நல்ல விஷயத்தையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். பொதுவாக இன்னொரு ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி திரைப்படத்துறையில் வந்து தயாரிப்பாளர்களுக்கு வந்து மிகப்பெரிய சவாலாக இன்றைக்கி இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த மேடை வந்து எங்கள் குடும்ப மேடைன்றதால அந்த ஒரு 2 நிமிஷம் இந்த டைம் அதுக்கு எடுத்துக்கிறேன். இப்போது வர வாரம் வந்து கோமாளி அப்படின்னு சொல்லிட்டு jayam ravi நடித்த படம் வந்து ரிலீஸ் ஆக இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா படத்தோட தயாரிப்பாளர் வந்து ஐசரி கணேஷ். இந்த படத்தை வந்து வாங்கி வெளியிடுறவங்க வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி. இதில் வந்து சம்மந்தமே இல்லாமல் திருச்சி விநியோகஸ்தர் ஏரியாவில் வந்து இந்த படத்தை வந்து நாங்கள் வந்து பேன் பண்ணுறோம், ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு 2-3 நாளாக இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன காரணம்? ஏதாவது வந்து தயாரிப்பாளர் உங்களுக்கு ஏதாவது பாக்கி வச்சுருக்காரா, இல்லை வேறு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால் ஒரு புது விதமான ஒரு நியூஸ் வந்து வெளியே வந்தது. என்னென்னா, தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா வந்து mr local அப்படிங்கிற ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படத்தை வந்து மொத்தமாக ஒரு அவுட்ரைட் பேசிஸில் இன்னொரு ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க. அந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து ஒரு திருச்சி ஏரியாவை ஒரு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு சக்தி மூலயமா கிட்டேருந்து வாங்கி கொடுத்த ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த சக்தி டிஸ்ட்ரிபியூட்டர், அதுவும் வந்து அந்த படத்தை வந்து எம்ஜி ரேட்டுக்கு தான் வாங்கியிருக்காங்க, மினிமம் கேரண்டி பேசிஸில். அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், மினிமம் கேரண்டினா என்ன, அவுட் ரேட்னா என்னன்ட்டு. அக்ரிமெண்ட் முறையாக போட்டு மினிமம் கேரண்டியில் அவர் பேசின தொகையை விட வந்து ஒரு 13 லட்ச ரூபா டிஃபால்ட் பண்ணி தான் படத்தை டெலிவரி எடுக்கிறாரு. படம் துரதிருஷ்டமாக படம் ஓடலை. அது வந்து தயாரிப்பாளருக்கும் நஷ்டம், விநியோகஸ்தருக்கும் நஷ்டம். அதை வந்து உட்காந்து பேசி ஏதாவது அடுத்த படத்தில் எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்கன்னு கேட்கலாம். ஆனால் திரையரங்கு உரிமையாளர்கள் எல்லாரும் வந்து அந்த இடத்துல வந்து அந்த பர்டிகுலர் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வந்து நாங்கள் தேட்டர்லேருந்து டெபாசிட் கொடுத்துருக்கோம், அவர்கிட்ட இருந்து எங்களுக்கு ரிகவரி ஆகலை, அதனால் வந்து உங்கள் படத்தை வந்து நாங்கள் வந்து சக்தி ஃபிலிம்ஸ் ரிலீஸ் பண்ணுற படத்தை நிறுத்தி ஐசரி கணேசன் அவர்கிட்ட இருந்து நாங்கள் வசூல் பண்ண போகிறோம். நாங்கள் இதுனே புது புது டைப்பில் வந்து பணம் வாங்குறீங்க, ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி நிறைய எடுத்து சொன்னோம். ஆனால் அதை மீறி மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யமாக வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி இந்த ஏரியாவில் வந்து நாங்கள் படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி திருச்சிக்குட்பட்ட திரையரங்கு உரிமையாளர்களும் விநியோகஸ்தர் சங்கமும் சொல்லுது.
இது இப்போ முழுக்க முழுக்க வந்து ஒரு சினிமாவில் வந்து இப்படி ஒரு அராஜக செயல் அப்படிங்கிறது வந்து யாராலையும் விட்டு கொடுக்க முடியாது. அதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது. எங்கள் தயாரிப்பாளர் இனத்துக்கு எங்களுக்குள்ள 1000 கொள்கை ரீதியாகவும் சரி, குடும்பத்துக்குள்ள 1000 கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து அந்த திருச்சி திரையரங்க உரிமையாளர்கள் சங்கத்திற்கும் அதை எதிர்க்கும் குறிப்பிட்ட அந்த விநியோகஸ்தர்களுக்கும் இந்த நேரத்தில் வந்து இது ஒரு கண்டனமாகவே தெரிவிச்சுக்கிறேன். அப்படி கை கட்டி மண்டியிட்டு இருக்க வேண்டிய இடத்துல தயாரிப்பாளர்கள் கிடையாது. தயாரிப்பாளர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எங்கள் சங்கம் சார்பாகவும் சரி, தனிப்பட்ட முறையில் தயாரிப்பாளர் சக தயாரிப்பாளர்ன்ற ஒரு உணர்வில் இந்த விஷயத்தை வந்து நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக கொண்டு போய் இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளியை இந்த சர்ச்சையை வந்து இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிட்டு அதை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம்னு தெரிவிச்சுக்கிட்டு மீண்டும் இந்த நேரத்தில் வந்து இந்த 100% காதல் திரைக்குழுவினருக்கு முழு வெற்றி கிடைக்கணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.